அமெரிக்காவில் நடத்தப்பட்ட இரட்டை கோபுர தாக்குதலின் இருபத்தி நான்காவது ஆண்டு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. உலக வல்லரசாக திகழும் அமெரிக்காவை ஆட்டம் காண வைத்த அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது எப்படி? வாருங்கள், வரலாற்றை சற்று புரட்டி பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் பதினொன்று உலக வரலாற்றில் கருப்பு நாள் என்றே சொல்லலாம். இந்த நாளை உலகில் உள்ள யாரும், குறிப்பாக அமெரிக்கர்கள் யாரும் அவ்வளவு எளிதாக மறந்திருக்க மாட்டார்கள். உலக வல்லரசான அமெரிக்காவை ஆட்டம் காண வைத்த சம்பவம் இதே நாளில்தான் அரங்கேறியது. காலை எட்டு மணி அமெரிக்காவில் இருந்த உலக வர்த்தக மையத்தில் வழக்கமான பணிகள் நடந்து கொண்டிருந்தன. அப்போது விமானம் ஒன்று கடத்தப்பட்டதாக தகவல் பரவியது. பின்னர் எட்டு நாற்பத்தி ஆறு மணியளவில் உலக வர்த்தக மையத்தின் சவுத் டவரை ஒரு விமானம் மோதியது. என்ன நடக்கிறது என புலப்படுவதற்கு முன்னரே அடுத்த ஐம்பது நிமிடங்களில் உலக வர்த்தக மையத்தின் நார்த் டவரில் இன்னொரு விமானம் மோதியது. இரண்டே மணி நேரத்தில் நூற்று பத்து மாடி கட்டடமும் உருக்குலைந்து போனது.
Agents, and you can see the two towers. A huge explosion now raining debris on all of us. We better get out of the way. It's gone! The whole tower! It's gone! Holy crap!
பின்னர் மூன்றாவது விமானம் அமெரிக்காவின் ராணுவ தலைமையகமான பென்டகனில் மோதியது. இந்த தாக்குதல் சம்பவங்களால் உலகமே ஆடிப்போனது. சம்பவம் நடந்து சில மணி நேரங்களுக்கு பின்னர்தான் இது தீவிரவாத தாக்குதல் என்பதே தெரிய வந்தது. அமெரிக்காவின் கிழக்கு பகுதியில் நான்கு சிறிய ரக விமானங்களை கடத்திய பத்தொன்பது பேர் கொண்ட குழுவினர் இந்த கொடூர தாக்குதல்களை நிகழ்த்தினர். கடத்தப்பட்ட விமானங்களில் ஒன்று பென்சில்வேனியாவில் உள்ள வயல்வெளியில் விழுந்து நொறுங்கியது. இந்த தாக்குதலில் சுமார் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டனர். பலர் படுகாயமடைந்தனர். அல்கொய்தா இயக்கத்தின் தலைவரான ஒசாமா பின்லேடன் ஆப்கானிஸ்தானில் இருந்து இந்த தாக்குதலை முன்னின்று நடத்தினார். இந்த தாக்குதலுக்கு பின்னர் பயங்கரவாதத்திற்கு எதிரான போரை தொடங்குவதாக அறிவித்தது அமெரிக்கா. ஒசாமா பின்லேடனுக்கு ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் அடைக்கலம் கொடுத்தனர். அமெரிக்க அதிபராக இருந்த george w bush அல்கைதாவை அழிக்கவும் ஒசாமா பின்லேடனை பிடிக்கவும் ஆப்கானிஸ்தான் மீது போர் தொடுத்தார். பின்னர் ஆப்கானிஸ்தானை தன் வசப்படுத்திய அமெரிக்கா பின்லேடனை தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் அல்கைதாவின் நடமாட்டம் பாகிஸ்தானில் இருப்பதை உறுதி செய்த அமெரிக்கா தனிப்படை மூலம் ஒசாமா பின்லேடன் தங்கியிருந்த வீட்டை தாக்கி ஒசாமா பின்லேடனை சுட்டுக் கொன்றது. இரட்டை கோபுர தாக்குதல் நடந்து சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பின்னர், அதாவது மே ஒன்றாம் தேதி பழி தீர்த்தது அமெரிக்கா. பின்னர் ஒசாமாவின் உடல் அப்புறப்படுத்தப்பட்டு கடலில் அடக்கம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது.
இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பின்னர்தான் அமெரிக்கா தனது உள்நாட்டு பாதுகாப்பை பலப்படுத்தியது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் துயர அடையாளங்களில் ஒன்றாக இரட்டை கோபுர தாக்குதல் மாறியது. இரட்டை கோபுர தாக்குதலில் பலியானோருக்கு ஆண்டுதோறும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வும் நடைபெற்று வருகிறது. அமெரிக்காவில் இந்த நாள் தேசப்பற்றாளர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது.